மதுரையை சேர்ந்த லட்சுமிங்கிற பொண்ணும் கள்ளிக்குடியை சேர்ந்த சேதுங்கிறவரும் லவ் பண்ணி அவங்க வீட்டை எதிர்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மதுரை மேலூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இவங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமலே ரெண்டு பேருமே அவங்களோட லைஃப்பை ஜீரோலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே உறுதுணையாக இருந்தது சேதுவோட ஃப்ரெண்ட் நவீன் தான். நவீன், சேது, லட்சுமி இவங்க மூணு பேருமே ஒரே காலேஜில் தான் படிச்சிருக்கிறாங்க. சேதுவோட ஃப்ரெண்ட் நவீன் தான் லட்சுமி அண்ட் சேது இவங்க ரெண்டு பேருக்குமே அவரோட இடத்த ஃப்ரீயாகவே கொடுத்து அவங்கள விவசாயம் பார்க்க வச்சு அவங்களும் கஷ்டப்பட்டு அந்த இடத்த சொந்தமாகவும் ஆக்கிடுறாங்க. ரெண்டு பேரோட லைஃப் நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்குது, அவங்களோட சொந்தக்காரங்க கண்ணில் படுற வரைக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம பார்ட் 1ல பார்த்துருந்தோம். பார்ட் 1ல லட்சுமி இறந்துருவாங்க. லட்சுமி எதனால இறந்தாங்க, பார்ட் 1 பார்க்காதவங்களுக்கு நான் கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், போய் பார்ட் 1 பார்த்துட்டு பார்ட் 2 கண்டினியூ பண்ணுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த கதை புரியும். வாங்க பார்ட் 2க்குள்ளே போகலாம். Welcome to our show Devil's Kitchen. Hello ghosties, நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி ஆல்ரெடி நம்ம போட்ட பார்ட்டோட செகண்ட் பார்ட் தான். இந்த ஸ்டோரியை எனக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பின பொண்ணோட பேர் திவ்யாங்க. திவ்யாவோட அம்மா லட்சுமி இறந்ததுக்கு அப்புறமா சேது இவங்க ரெண்டு பேரையுமே, இந்துவையும் திவ்யாவையும் வளர்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கிறாருங்க. இவங்க ரெண்டு பேரையுமே அவங்கவுங்க அப்பா அம்மா கண்ணில், அதாவது லட்சுமியோட அப்பா அம்மா கண்ணிலையும் சேதுவோட அப்பா அம்மாவோட கண்ணிலையும் படாம வளர்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாருங்க. இந்த ஊருக்குள்ளதான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலியுமே வந்து பாக்குறதுக்கு வருவாங்களாம், பேத்திங்களை வந்து பார்க்க வருவாங்க இல்லையா. லட்சுமி இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட அப்பா அம்மா எனக்கு திவ்யாவை கொடுத்துருங்க, நாங்க வளர்த்துக்கிறோம், இந்துவை நீ வளர்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சேது தான் சண்டை போட்டு அப்படிலாம் கொடுக்க முடியாது, என்னோட பொண்ணுங்களை நான் தான் வளர்க்கணும், இது வந்து என்னோட ஒய்ஃப் வந்து என்கிட்ட சொன்ன விஷயம், நீ தான் பார்த்துக்கணும், யாருக்கிட்டையும் கொடுத்துறாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட சண்டைகள் வந்திருக்குதுங்க அவங்களோட ஃபேமிலிக்குள்ள. இப்பவும் அவர் கூட உறுதுணையா நின்னது அவரோட ஃப்ரெண்டு நவீன் தான். சேதுவோட மைண்ட்ல ஒன்னே ஒன்று தாங்க ஓடுது, எப்படி தன்னோட ஒய்ஃபை வந்து இழந்தாரோ, லட்சுமியை வந்து அவங்க செய்வன இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இறந்துருக்கிறாங்கிறது அவருக்கு வெட்ட வெளிச்சமா தெரியுதுங்க. பார்ட் 1ல லட்சுமி சேதுக்கு தெரியாம அவங்களோட வீட்டாளுங்கெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுருப்பாங்க, பார்த்துருப்போம். அது சேதுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் லட்சுமி இறந்து அடுத்து ஒரு 6 மாசத்துக்கு அப்புறமா நவீன் மூலயமா இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறாருங்க. ஒரு முடிவுக்கு வராருங்க சேது. இதுக்கப்புறமா அவங்களோட வீட்டாளுங்களும் சரி இவங்களோட வீட்டாளுங்களும் சரி இவங்க ரெண்டு குழந்தைங்க மேல கை வைக்கவே கூடாது, அதாவது இவங்க ரெண்டு குழந்தைங்க மேல இவங்களோட பார்வையே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. இப்படியே கொஞ்சம் வருஷங்கள் கழியுதுங்க. திவ்யா 10th standard படிக்கிறாங்க, இந்து 7th standard படிக்கிறாங்க. சேது இவங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் டெய்லி திட்டு வாங்காத நாளே கிடையாதாங்க.
ஏன்னா திவ்யாவுக்கும் இந்துக்கும் அவங்களோட தாத்தா பாட்டியை பத்தி தெரியாது. இவர் சொல்லவும் விரும்பல. அவங்கள பத்தி இந்த மாதிரி அவங்க அம்மாவோட சாவுக்கு இவங்க தான் காரணம் அப்படிங்கிறத சொல்லலை. இன்னொன்னு, பெத்த பொண்ணுங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எப்படிங்க ஓப்பனா சொல்ல முடியும், அதுக்கான வயசு வரும்போது சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாரு. ஆனால் இந்த 2 குழந்தைங்களுமே அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகணும். என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஸ்கூல்ல லீவ் நாளைக்கெல்லாம் அவங்களோட தாத்தா பாட்டி வீட்டுக்கு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்து எங்ககிட்ட சொல்றாங்க, எங்களுக்கு கடுப்பா வருது, நாங்களும் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்களாங்க. இருந்தாலும் சேது இல்ல இல்ல நான் அடுத்த வருஷம் கூட்டு போறேன், அடுத்த வருஷம் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்படியே தட்டி கழிச்சிருவாராம். திவ்யாக்கு பேயினாலே நம்பிக்கை கிடையாதாங்க, சாமினாலும் நம்பிக்கை கிடையாது. இந்துக்கு பேய் மேலையும் பயம் இருக்கு, சாமி மேலையும் நம்பிக்கை இருக்கு. சேது திவ்யாக்கும் இந்துக்கும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வீட்டுல போட்டு வச்சிருப்பாராங்க. என்னன்னா, நைட்டு 7:30 மணிக்கு மேல இந்த பின்புற கதவை ஓபன் பண்ணிட்டு யாரும் வெளியே போகக்கூடாது. ஒருவேளை வெளியே போனாலுமே அந்த வாழைத்தோப்பு பக்கம் யாருமே போகக்கூடாது. ஸ்கூலுக்கு போகும்போதும் வரும்போதும் யாராச்சும் சொந்தக்காரங்க, நாங்க மதுரையிலேருந்து வரோம், உங்க அம்மாவோட கூட பிறந்தவங்க தான், உங்க அம்மாவோட சொந்தம் தான், இல்ல உங்க அப்பாவோட சொந்தம் தான் சொல்லிட்டு யாருன்னா வந்தாங்கன்னா அறவே பேசக்கூடாது, அவங்கள திரும்பி கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லி வளர்த்துருக்கிறாரு சின்ன வயசுல இருந்து. அதனாலேயே இவங்க நிறைய பேர் வந்து தேடி வருவாங்களாங்க. ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் வந்துட்டு நான் லட்சுமியோட பெரியப்பா, நீ வந்து என்னோட பேத்திமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் வருவாங்களாம். இவங்க இல்லை இல்லை நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, எங்க அப்பா வந்து உங்க கூட எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு போயிருவாங்களாங்க. ஆனால் இந்த ரெண்டாவது பிள்ளை இந்து இருக்காங்க இல்லையா, இவங்க அம்மாவோட சொந்தக்காரங்க கூட இந்து டச்சில் இருக்கிறாங்க. இது திவ்யாவுக்கும் தெரியாது, சேதுக்கும் தெரியாது. இந்து ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய தின்பண்டங்கள்லாம், அதாவது ஸ்நாக்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்பாங்களாம். அது போக இந்து கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்களாம் அவங்களோட தாத்தா பாட்டி சைடில் இருக்கிற உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாம். ஒரு நாள் லட்சுமி இறந்த நாள் வருது. லட்சுமி அவங்களுக்கு பிடிச்ச அந்த சாப்பாட்டு பொருட்கள் எல்லாமே வச்சு படையல் வச்சு சாமி கும்பிடுறாங்க. லட்சுமிக்கு படையல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. சேது அவரோட ரூம்ல தூங்கிட்டு இருக்கிறாரு, திவ்யாவும் இந்துவும் அவங்களோட ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு ஒரு 1 மணி இருக்குமாங்க. இந்த மாதிரி யாரோ எதையோ கடிச்சு சாப்பிடுற மாதிரி சத்தம் பலமா கேட்டிருக்குது திவ்யாக்கு. கண்ணை முழிச்சு பார்க்கும்போது மயான அமைதியா இருக்குதாங்க. அவங்களோட ரூம்ல ஏசி மட்டும்தான் ஓடுது, ஃபேன் ஓடல. இந்த வெளியே யாரோ ஒருத்தவங்க கடிச்சு சாப்பிடுற சத்தம் திவ்யாக்கு பலமா கேக்குது. பக்கத்துல பார்த்தா இந்து நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்ப கேட்கலையா? எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா அவங்களோட அப்பா அவங்களோட ரூம்ல தான் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. ஹால்ல தான் ஒரு சத்தம் கேக்குது, யாரோ சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி. என்னடா அது, அப்பா அவரோட ரூம்ல இருக்கிறாரு, தங்கச்சி நம்ம கூட ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கிறா, கீழே யார் இருப்பா? ஒருவேளை நவீன் மாமா வந்து வீட்டுக்கு போகாம கீழே கீழேயே தங்கிட்டாரா, ஹாலில் அவர் தான் இருக்கிறாரா என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு மேலேருந்து நடந்து வந்திருக்கிறாங்க கீழே ஹாலுக்கு. ஒரு புகை மாதிரியான ஒரு உருவம், அவங்க அம்மாவுக்கு படையல் வச்சாங்க இல்லையா, அது நடு வீட்டில் தான் இருக்குது. அந்த இலைலாம் போட்டு அவங்களுக்கு இந்த முறுக்கு, அவங்களுக்கு பிடிச்ச அந்த பலகாரங்கள் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுருக்குறாங்க. அதை உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களாங்க. ஒரு கருப்பு புகை மாதிரியான உருவம். இதை பார்த்த உடனேயுமே திவ்யாவுக்கு ஒரு மாதிரி தூக்கி போட்டுருக்குதுங்க. பலமா கத்துறாங்க. கத்திட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். அவங்க கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவங்க அப்பா சேதுவும் இந்துவும் அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறாங்க. இவங்கள ஹாலில் வச்சுட்டு இந்த சோஃபா மேல படுக்க வச்சுட்டு என்னாச்சுமான்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கும்போது, பா நான் நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு, இந்த மாதிரி நான் கீழே வந்து பார்த்தா ஒரு கருப்பு புகை மாதிரியான ஒரு உருவம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குப்பா. அம்மாவுக்கு வச்ச அந்த படையெல்லாம் வச்சோம் இல்லையா, இந்த முறுக்கு இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குப்பாங்கும்போது அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, அது அம்மாதாம்மா, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, அது வேற எந்த ஒரு அமானுஷ்யமோ இல்லை வேற எதுவும் கிடையாது, அது வந்து அம்மா தான், அம்மாவை தான் நீ பார்த்துருக்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாருங்க. திவ்யாக்கு இந்த மாதிரி விஷயங்கள் மேலாம் நம்பிக்கை சுத்தமாக கிடையாதுங்க. இந்த பேய் பிசாசு, இந்த பில்லி சூனியம், அப்புறம் சாமி மேலெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. ஆனால் என்னைக்கு அவங்க அம்மாவோட உருவத்தை ஹாலில் வச்சு பார்த்தாங்களோ, அது அவங்களோட அம்மாவோட உருவமானே அந்த பொண்ணுக்கு தெரியல. அவங்க அப்பா சொன்னனால நம்புறாங்க. இதை அடுத்த நாள் ஸ்கூல்ல போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நைட்டு ஒரு உருவத்தை பார்த்தேன், எங்க அப்பா சொன்னாரு எங்க அம்மா தான் வந்திருக்கிறாங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கன்னு. யாருமே நம்பலையாங்க திவ்யாவை ஸ்கூல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல திவ்யாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, நீ சொல்றதை வச்சு நாங்க ஒத்துக்கிறோம், உண்மையாவே நீ ஒரு உருவத்தை பார்த்தேன்னு, அது உன்னோட அம்மாவோட உருவம் தான் நீ எப்படி சொல்லுவ உங்க அப்பா சொல்றாருங்கிறதுக்காக? ஏன்னா நிறைய அமானுஷ்யங்கள்லாம் இருக்குது, நம்ம ஊர்லயே ஏகப்பட்ட அமானுஷ்யங்கள்லாம் அங்கங்க தெரியுதுன்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோம். ஒருவேளை உங்க வீட்டுக்குள்ள வேற எதனா ஒரு ஆத்மா வந்துருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ, அது எப்படி என்னோட அம்மாவான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கேட்கும்போது கூட படிக்கிற பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நீ மனசார உங்க அம்மாவை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு நைட்டு 1 மணிக்கும் உன்னோட ஹாலில் போய் உட்காந்து உங்க அம்மா போட்டோவை பார்த்து வேண்டிக்கோ, நான் உங்ககிட்ட பேசணும், நீங்க உண்மையாவே இங்க இருக்கீங்களான்னு சொல்லி கேளு. ஒருவேளை உங்க அம்மாவோட ஆத்மா தான் உங்களோட வீட்டுக்குள்ள இருக்குன்னா எதனா ஒரு சிம்டம்ஸ் காட்டுவாங்க, அதாவது எதனா ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, அது மூலயமா நீ தெரிஞ்சுக்கலாம் உங்க அம்மாவோட ஆத்மா தான் வீட்டுல இருக்குன்னு. ஒருவேளை அப்படி சிக்னல் வரலன்னா உங்க அம்மாவோட ஆத்மா இல்லை, வேற ஏதோ ஒரு ஆத்மா தான் உங்களோட வீட்டுல இருக்குன்னு நீ தெரிஞ்சுக்குவ அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்துல இந்துவும் சேதுவும் தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு 1:30 மணிக்கு கீழே வந்திருக்கிறாங்க திவ்யா. அவங்க அம்மா போட்டோக்கு நேரா அந்த சோஃபால உட்காந்துக்கிட்டு, ஹாலில் தான் அவங்க அம்மாவோட போட்டோ வச்சிருப்பாரு அவங்க அப்பா. அம்மா நீ தான் இங்க இருக்கியா, ஒருவேளை நீ தான் நேற்று வந்திருந்தனா எனக்கு எதனா சிக்னல் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கண்ணை மூடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமாவே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்போ நேற்று நைட்டு பார்த்தது அவங்க அம்மாவோட ஆத்மா இல்லையா? எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாம இருந்திருக்குதுங்க. ஒரு மாதிரி மயான அமைதியா இருந்திருக்குது. திவ்யாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல வெறுத்து போய் மேலே எந்திரிச்சு போறாங்க. ஒரு குழப்பத்தோடயே போறாங்க. அப்போ நேற்று நைட்டு வந்தது நம்ம அம்மாவோட ஆத்மா இல்லையா, வேற எதனா ஒரு ஆத்மா இந்த வீட்டுல இருக்குதான்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது பேக் சைடு டோர் ஓப்பன் ஆயிருக்குதுங்க. திவ்யாவோட அப்பா மேல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. தங்கச்சியும் மேல படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுல இவங்க மட்டும்தான் முழிச்சிருக்கிறாங்க. பூட்டி வச்சிருந்த கதவு எப்படி தானா திறக்கும்? இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி படபடன்னு வந்திருக்குதுங்க. ஒரு கியூரியாசிட்டியும் இருக்கு. அவங்க அம்மாவை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல பின்னாடி கதவை போய் பார்த்தா ஓப்பன்ல இருந்திருக்குது. திவ்யா மெதுவா நடந்து போறாங்க. வெளியே போய் பார்த்தா யாருமே இல்லைங்க. ஒரு மாதிரி மயான அமைதியா இருக்கு. இந்த பூச்சி சவுண்டு மட்டும் கேட்குது. இந்த வாழைத்தோப்புக்குள்ள நைட் நேரத்துல அந்த வில்லேஜ் சைட்லாம் ஒரு சவுண்டு கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. இப்போ திடீர்னு இவங்களுக்கு முன்னாடி ஒரு கருப்பு புகை மாதிரியான உருவம் வந்திருக்குதுங்க. இந்த வாழைத்தோப்புக்குள்ள இருந்து இவங்களோட பேரை சொல்லி கூப்பிடுதான். திவ்யா இங்க வா, உள்ள வா, உள்ள வான்னு சொல்லிட்டு கூப்பிடுதாங்க ஒரு கருப்பு புகை. இவங்களும் அம்மா தான் கூப்பிடுறாங்க, அம்மா தானே இப்ப சிக்னல் கொடுத்துருக்குறாங்க. திவ்யாவும் அம்மா தான் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு வேகமா நடந்து போக ஆரம்பிக்கும் போது திடீர்னு யார் தள்ளி விட்டாங்கன்னே தெரியலையாங்க. பாத்திரங்கள்லாம் வெளியே கழுவு போட்டிருப்பாங்க இல்லையா, நம்ம பார்ட் 1லயே பார்த்திருப்போம். இந்த கொல்லப்புற கதவுக்கு வெளியே பாத்திரங்கள்லாம் கழுவுறதுக்கு ஒரு பெரிய இடம் வச்சிருப்பாங்க. இந்த பாத்திரம் எல்லாமே ஒண்ணு சொன்ன மாதிரி டம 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 டமன்னு விழுந்துருக்குதுங்க. அப்படி விழுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதான். இப்ப யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு 10 பாத்திரத்தை அடுக்கி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நடுவுல ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டோம்னா மொத்தமா கீழே விழுந்தா ஒரு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி பயங்கரமா கேட்டிருக்குது நைட்டு 1:30 மணிக்கு. இப்போ இந்த கொல்லப்புற கதவுக்கு வெளியே இந்த பாத்திரம் கழுவுற இடத்துக்கு அப்படியே மேலதான் சேதுவோட ரூம் இருக்கு. அவர் இந்த விண்டோவை ஓபன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவாரு. இந்த பாத்திரங்கள் எல்லாம் கீழே விழுகிற சத்தம் கேட்டு பயந்து போய் அலறி அடிச்சு எந்திரிச்சிருக்கிறாருங்க. எந்திரிச்சது மட்டும் இல்லாம தன்னோட பொண்ணு திவ்யா அந்த வாழைத்தோப்புக்குள்ள தனியா போயிட்டு இருக்கிறதையும் பார்த்திருக்கிறாரு. மேல இருந்து கத்தி இருக்கிறாரு, திவ்யா திவ்யா யாரை கேட்டு அங்க போன, இரு நான் கீழே வரேன்னு சொல்லிட்டு வந்து இன்ன திட்டுன்னு கிடையாதாங்க, பயங்கரமா திட்டி இருக்கிறாரு. இப்போ திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, அம்மா தான்ப்பா என்னை கூப்பிட்டாங்க. இப்ப திவ்யா நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. அம்மா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நான் அம்மா போட்டோ முன்னாடி உட்காந்து, அம்மா நீங்க இருக்கீங்களா, எனக்கு சிக்னல் கொடுங்கன்னு சொன்னேன். அப்ப கொல்லப்புற கதவு தன்னால ஓப்பன் ஆச்சுப்பா, சொன்னா நம்ப மாட்டீங்க, எனக்கு இதுல நம்பிக்கையே கிடையாதுப்பா, ஆனா நான் என் கண்ணால பார்த்தேன். மொத நாள் நைட்டு ஒரு கருப்பு உருவம் வந்து உட்காந்து சாப்பிட்டுச்சா, நீங்க அம்மான்னு சொன்னீங்களா, அதே மாதிரி தான் இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுவா ஓப்பன் ஆகுது கதவு, வெளியே ஒரு கருப்பு உருவம் என்னை கூப்பிட்டுச்சு, நான் அதை நோக்கி தான் போனேன், அது அம்மா தானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அம்மா தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத, நான் ஆல்ரெடி லட்சுமியை இழந்ததே போதும், இதுக்கப்புறம் உங்களெல்லாம் இழக்கிறதுக்கு நான் விரும்பலை, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, எனக்கு ஏதோ தப்பா படுது, வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. இப்போ திவ்யாவுக்கு ஒண்ணுமே புரியலை. இவர் என்ன இவர் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஏன்னா அவங்களோட வயசுக்கு அம்மா கிட்ட பேசுறேன், அம்மா தான் என்னை கூப்பிட்டாங்க, அம்மா தான் எனக்கு சிக்னல் கொடுத்தாங்கன்னு சொல்றேன், இவர் என்ன நம்ப மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில மொத வேலையா சேது இந்துவையும் திவ்யாவையும் கூட்டு போயிட்டு அந்த எல்லக்கருப்பு சாமி கோயில்ல மந்திரிச்சு விட்டு வராருங்க. போயிட்டு ஏன்னா இவங்களோட ஆக்டிவிட்டிஸே சரியில்லை. இந்த பொண்ணு வந்து அவங்க அம்மாவோட ஆத்மா கிட்ட பேசணும், அம்மாவோட ஆத்மாவை பார்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, கொஞ்சம் மந்திரிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டு போயிருக்கிறாரு. இவங்களுக்கு அது சில்லியா தெரிஞ்சிருக்குதுங்க. ஏங்க பார்த்ததை சொல்றேன், இவர் என்ன வந்து இன்னும் நம்ப மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் திவ்யா மனசுல ஓடிட்டு இருக்கு. வேட்டக்கருப்பன் கோயிலுக்கு கூட்டு போயிட்டு இவங்க 2 பேருக்கு மந்திரிச்சு விட்டு வந்ததுக்கு அப்புறமா அடுத்து ஒரு வாரம் நார்மலா தாங்க போயிருக்குது. வீட்டுல எந்த ஒரு அமானுஷ்யமோ இல்ல அசம்பாவிதமோ எதுவுமே நடக்கல. இதுக்கு நடுவுல இந்துக்கும் அவங்க அப்பா சேதுக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குமாங்க. இந்து அவங்க அப்பா கிட்ட மட்டும் எரிஞ்சு விழுகல, அவங்களோட அக்கா திவ்யா கூடயும் எரிஞ்சு விழுகிறாங்க. நவீன் இருக்காரு இல்லையா, சேதுவோட ஃப்ரெண்டு, அவர் வீட்டுக்கு அவங்க ஃபேமிலியோட வந்தாங்கன்னா அவங்க கிட்டயுமே எரிஞ்சு விழுகிறாங்க. வீக்கெண்டில் இவங்க எல்லாருமே சேர்ந்து வெளியே போவாங்களாம், எங்கேயாவது சுத்துறதுக்கு, ஊர் சுத்துறதுக்கு வெளியே போவாங்களாம் கார்ல. அப்படி வெளியே போலான்னு சொல்லி கூப்பிடும் போதும் என்னாலாம் வர முடியாது, நீங்கெல்லாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எரிஞ்சு விழுந்திருக்கிறாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியலைங்க சேதுக்கு. நல்லா இருந்த பொண்ணு ஏன் திடீர்னு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணணும்? திவ்யாவுமே அவங்கள திட்டுறாங்க இந்துவை. ஏய் நல்லா தானடி இருந்த, ஏன் வந்து எல்லாரையும் பார்த்து எரிஞ்சு விழுகிற? ஒரு வாரமா நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், உன்னோட ஆக்டிவிட்டிஸே சரியில்லைங்கும் போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் நானா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம பேசிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு நாள் நைட்டு ஒரு 2:30 மணி இருக்குமாங்க. மிட் நைட் 2:30 மணிக்கு நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க திவ்யா. திவ்யாவோட கனவுல அந்த கருப்பு புகை மாதிரியான ஒரு உருவம் பார்த்தாங்க இல்லையா, அது இவங்க அப்பாவோட கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற மாதிரியும் இவங்க அப்பா தூக்குல தொங்குற மாதிரியும் கனவு வந்திருக்குதுங்க. இந்த கெட்ட கனவு வந்தனால பதட்டத்துல பதறி அடிச்சு எந்திரிச்சிருக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா பக்கத்துலதான் இந்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க திவ்யா. ஒரு 2 நிமிஷம் இருக்குமாங்க. கண்ணை மூடி தூங்கிடணும், எப்படியா தூங்கிடணும், கெட்ட கனவு மிட் நைட் 2 மணிக்கு வந்திருக்குது, பழிக்கக்கூடாது கடவுளேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு படுக்கும்போது அடுத்த ஒரு 2 நிமிஷத்துல பக்கத்துல படுத்திருந்த இந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களால உணர முடியுது, பக்கத்துல இருந்து அவங்க எந்திரிக்கிறத உணர முடியுது. கண்ணை முழிச்சு பார்த்தா அவங்க எந்திரிச்சு நடந்துகிட்டு இருக்கிறாங்க. ரூம் டோரை ஓபன் பண்ணிட்டு இந்து ஹாலுக்கு போயிருக்கிறாங்க. அதாவது மேல ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே இறங்கி ஹாலுக்கு போயிருக்கிறாங்க. இப்ப திவ்யாவுக்கு ஒண்ணுமே புரியல. டைம் 2:30 கிட்ட ஆக போகுது. இந்நேரத்துல இந்துக்கு கீழே என்ன வேலை, எங்க போறான்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க திவ்யா. பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனா இந்து அவங்க வீட்டுல ஹாலுக்கு வந்து அவங்க அம்மா போட்டோவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. பெருமூச்சு விட்டுருக்குறாங்க. ஒரு மாதிரி கோவத்துல பெருமூச்சு விடுவாங்க, அந்த மாதிரி பெருமூச்சு விட்டுக்கிட்டே அவங்க அம்மாவோட போட்டோவை டக்குன்னு கையில எடுத்து கீழே போட்டு உடச்சிருக்கிறாங்க. இப்ப திவ்யா கத்தி இருக்கிறாங்க, ஏய் இந்து என்னடி பண்ணிட்டு இருக்க, அம்மா போட்டோ எதுக்கிட்ட கீழே போட்டு உடச்சேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு திரும்பி இருக்கிறாங்க. இவங்கள பார்த்து முறைச்சிருக்குது. திவ்யாவை பார்த்து இந்து முறைக்கிறாங்க. இந்துவோட முகமே கிடையாதாங்க, வேற யாரோ ஒருத்தவங்களோட முகமா. கண்ணு கண்ணுலாம் ஒரு மாதிரி ரெட்டா செவந்து போய் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி கொடூரமா இருந்திருக்குது ஃபேஸ். இந்த டைம்ல அவங்க அம்மாவோட போட்டோ கீழே போட்டு உடைச்சாங்க இல்லையா, அந்த சத்தம் கேட்டு அவங்க அப்பாவும் எந்திரிச்சு கீழே வந்துடுறாரு. இப்ப திவ்யா அவங்க அப்பாவை பார்த்து, பாருங்கப்பா, இந்து வந்து ஒரு மாதிரி பிஹேவ் பண்றா, அவ அம்மாவோட போட்டோ கீழே போட்டு உடச்சிட்டாப்பான்னு சொல்லும் போது திரும்பி பார்த்தா இந்து நார்மலா இருக்கிறாங்களாங்க. அந்த வேற ஒருத்தவங்களோட ஃபேஸ் இருந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா இந்துவோட ஃபேஸ்ல, அது இல்ல. நார்மலா இந்து ஃபேஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குதான். இந்து இங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாத மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டு, நான் எப்ப கீழே வந்தேன், நான் மேலதானே படுத்து தூங்கிட்டு இருந்தேன், நான் எப்ப கீழே வந்தேங்கிற மாதிரி பார்க்க திவ்யாவுக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்துவை மேல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, பா இந்துவோட ஆக்டிவிட்டிஸ் வந்து சரி கிடையாது, நான் பார்த்தேன், அவ மேல இருந்து எந்திரிச்சிருந்தா நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்தேன், அம்மாவோட போட்டோவை பார்த்து ஒரு மாதிரி பெருமூச்சு விட்டுக்கிட்டு கோபத்துல கீழே போட்டு உடைச்சா, நான் வந்து அவளோட பேரை சொல்லி கத்துனதுக்கு அப்புறமா அவ என்னை பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நான் ஒரு மாதிரி செதறிட்டேன்பா, அவளோட ஃபேஸே வேற மாதிரி இருந்துச்சு, நான் வேற ஒருத்தவங்களோட ஃபேஸை தான் பார்த்தேன் அவளோட முகத்துல அப்படின்னு நடந்தது எல்லாத்தையும் சொல்லும் போது அவங்க அப்பா சமாளிச்சிடுறாரு. உங்க ரெண்டு பேரோட ஆக்டிவிட்டிஸுமே சரியில்லை, நாளைக்கு மறுபடியும் உங்களை வேட்டக்கற்பேன் அந்த கோயிலுக்கு கூட்டு போயிட்டு மந்திரிச்சு விட்டாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி அவங்க அப்பா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு போய் படுத்து தூங்க வச்சிடுறாருங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டு முழுக்க சேதுக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ இந்து ஏதோ ஒரு விஷயத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. திவ்யா பார்த்த அந்த கருப்பு உருவம் யாரு? லட்சுமி தானா இல்ல வேற எதனா ஒரு விஷயமா? இன்னொன்னு, இந்து அவங்களோட சொந்தக்காரங்க கூட பழகிட்டு இருக்க விஷயம் சேதுக்கு தெரியாது. அடுத்த நாள் காலையில சேது அவரோட ஃப்ரெண்டு நவீன் கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்றாருங்க. ஸ்டார்டிங்ல இருந்து இவங்க திவ்யாக்கு நடந்தது, இந்துக்கு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாரு. மறுபடியும் எனக்கு பழைய விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது மச்சான், எனக்கு ஏதோ சரியா படலை வீட்டில், இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ஏதோ மறைக்கிறாங்க. அந்த பாய் இருக்கார் இல்லையா, திருச்சிக்கு போற வழியில ஒரு பாய் இருக்கார் இல்லையா, பார்ட் 1ல வந்திருப்பாரு. அந்த பாயை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டு வர முடியுமாடான்னு சொல்லி கேட்குறாரு. நவீனுமே அந்த பாயை வீட்டுக்கு கூட்டு வராரு. இந்த பாய் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. திவ்யாவோட ரூம்குள்ள இந்துவோட கபோர்ட்ல ஒரு வாட்ச் இருக்குது. இந்த வாட்ச் வந்து திவ்யா வாங்கி கொடுக்கல, சேதுவும் வாங்கி கொடுக்கல, நவீனும் வாங்கி கொடுக்கல. அப்ப இந்துக்கு யார் வாங்கி கொடுத்துருப்பா? இந்த வாட்சை எடுத்துட்டு வந்து பின்னாடி இருக்கிற அந்த வாழைத்தோப்புக்கு நடுவுல வச்சு எரிச்சிருக்கிறாருங்க அந்த பாய். ஸ்டார்டிங்ல இந்த பார்ட் 1ல பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி சூறா ஓதி அதுல என்னென்னமோ விஷயங்கள்லாம் தெளிச்சு ஆட்டோமேட்டிக்கா அது எரிஞ்சிருக்குது. இந்த பொண்ணு மூலமா மறுபடியும் உன்னை சேர்ந்தவங்க வீட்டுக்குள்ள வராங்க, செய்வின சூனியத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப இந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்துவை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாரு சேது. என்ன நினைச்சிட்டு இருக்கிற, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ சொந்தக்காரங்க கூட பழகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல இந்துவும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாப்பா, இந்த மாதிரி என்னோட பெரியப்பான்னு சொன்னாங்க, தாத்தா பாட்டி கிட்ட வந்து கூட்டு போறேன்னு சொன்னாங்க, நீ தான் கூட்டு போக மாட்ற, அட்லீஸ்ட் அவங்களாச்சும் கூட்டு போவாங்களே, உன்னை விட எனக்கு அதிகமாக அவங்க தான் வாங்கி கொடுக்குறாங்க, எனக்கு என்னென்னலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா, சாப்பாடுலாம் வாங்கி கொடுப்பாங்க, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, அப்படி இப்படின்னு சொல்லும் போது மறுபடியும் அடிச்சுட்டு இப்போதாங்க அந்த விஷயத்தை உடைக்கிறாரு.
இப்போ நவீன் வீட்டில் இருக்கிறாரு, அந்த பாய் இருக்கிறாரு, சேது, இந்து, திவ்யா இவங்க 5 பேர் இருக்கிறாங்க வீட்டில். இப்போ உண்மையை சொல்றாரு. உங்க அம்மா எப்படி இறந்தாங்க தெரியுமா? ஆரம்ப கட்டத்தில் நம்ம எப்படி இருந்தோம் தெரியுமா? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? உங்க 2 பேரையும் பெத்தெடுக்கிறதுக்குள்ள உங்க அம்மா என்ன பாடுபட்டாங்க தெரியுமா? அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்துவும் திவ்யாவும் ஃபீல் பண்றாங்க, இவ்வளோ நடந்திருக்குதா? அப்போ இந்த சொந்தக்காரங்க மூலயமா இவ்வளோ விஷயங்கள் நம்ம வீட்டில் நடந்திருக்குங்கிறதே இப்பதான் இந்த 2 பொண்ணுங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்து அவங்க கொடுத்த எல்லா பொருட்களையுமே எடுத்துட்டு வராங்க. வீட்டுக்குள்ள அங்கங்க ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க அவங்க அப்பாவுக்கு தெரியாம. எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து அந்த பாய் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா மொத்தமா போட்டு அதை எரிச்சிருக்கிறாங்க பேக் சைட்ல வச்சு. இது போக அந்த பாய் என்ன சொல்றாருன்னா, இவங்க பார்த்த உருவம் யாரு, திவ்யா பார்த்த உருவம் அவங்க அம்மாவோட உருவம் கிடையாதாங்க. ஆல்ரெடி இந்து மூலமா இந்த உங்க வீட்டுக்குள்ள வந்த ஒரு ஏவல், இந்த ஏவலோட வேலை என்னன்னா இவரை சாவடிக்கிறது. யார? சேதுவை சாகடிக்கிறது. அது போக இவங்க 2 பேரையுமே நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம ஒரு மாதிரி பைத்தியமாக்கணும்னு சொல்லிட்டு ஏவலை ஏவி விட்டுருக்குறாங்க. இந்த ஏவல் தான் திவ்யாவை வெளியே வர வச்சிருக்குது. அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு கருப்பு புகை மாதிரியான ஒரு உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, வாழைத்தோப்புல வச்சு பார்த்தாங்க இல்லையா, ஒரு கருப்பு உருவம், அது அவங்க அம்மாவே கிடையாதாங்க. அவங்க அம்மா இவங்களை காப்பாத்தி இருக்கிறாங்க. இவங்க அம்மாவோட ஆத்மாவும் அங்கதான் இருக்குது. அதனாலதான் அன்னைக்கு அந்த வாழைத்தோப்புக்குள்ள அந்த ஆத்மா கூப்பிடும் போது இவங்க அம்மாவோட ஆத்மா வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி பாத்திரங்களை தள்ளி விட்டு இவங்க அப்பா மூலயமா திவ்யாவை காப்பாத்தி இருக்குது. ஒருவேளை இவங்க அம்மாவோட ஆத்மா அந்த பாத்திரங்கள்லாம் தள்ளி விட்டு இவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணல, இவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு சிக்னல் கொடுக்கலன்னா திவ்யா அன்னைக்கே இறந்துருப்பாங்களாங்க. என்ன வேணாலும் நடந்திருக்குமா. இந்த பாய் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களை சுத்தி என்ன நடக்குது, இவங்க வீட்டுல என்ன இருக்குது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க சேதுவோட ஃபேமிலி. இப்போ இந்த பாய் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு ஒரு 12:45 இருக்குமாங்க. திவ்யாவும் இந்துவும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. என்னடான்னு சொல்லிட்டு திவ்யா எந்திரிக்கிறாங்க. இந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. கீழே ஒரு சத்தம் கேக்குது. அவங்க அப்பாவோட ரூம்ல போய் பாக்குறாங்க, அவங்க அப்பா இல்ல. கீழே ஹாலுக்கு வந்து பாக்குறாங்க, அவங்க அப்பா அங்கேயும் இல்ல. கொல்லப்புற கதவு ஓப்பன்ல இருக்குது. வெளியே அவங்க அப்பா மட்டும் அருவாள் வச்சுக்கிட்டு வாழைத்தோப்புல வாழை மரத்தை கண்ட மணிக்கு வெட்டிட்டு இருக்கிறாராங்க சேது. இதை பார்த்த உடனேயுமே இவங்களுக்கு சரியா படல திவ்யாக்கு. ஏன்னா அந்த பாய் வேற சொல்லிட்டு போயிருக்கிறாரு, உங்களுக்கு இதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஆபத்துக்கள் வரலாம், நீங்க எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும், ஆனால் எந்த இடத்துலயுமே வந்து தைரியத்தை விட்டுறாதீங்க, உங்களுக்கு எப்பயுமே உங்களோட மனைவியோட ஆத்மா கூட துணையா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. வாழை மரத்தை கண்ட மணிக்கு வெட்டிட்டு இருக்கிறாரு. இதை தான் நம்ம பார்ட் 1ல ஓப்பனிங்லேயே பார்த்திருப்போம். திவ்யா அப்பா என்னப்பா பண்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது பின்னாடி திரும்பி பாக்குறாரு, அவங்க அப்பாவோட ஃபேஸே கிடையாது. இந்துவோட ஃபேஸ்ல அன்னைக்கு வேற ஒரு ஃபேஸை பார்த்தாங்க இல்லையா, அதே ஃபேஸ் தான் இன்னைக்கு அவங்க அப்பாவோட ஃபேஸ்ல பார்த்துருக்குறாங்க திவ்யா. வேகமா ஓடி வந்திருக்கிறாருங்க அருவாள் எடுத்துக்கிட்டு இந்த பொண்ணை நோக்கி. இப்போ இந்த நேரம் பார்த்து லிட்ரலி திவ்யாவை கிராஸ் பண்ணி ஒரு கருப்பு உருவம் ஒண்ணு அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுருக்குதுங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்னது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவையும் தள்ளி விட்டுருக்குதுங்க. அவங்க அப்பா கீழே விழுந்தது மட்டும் இல்லாம மயக்கம் போட்டிருக்கிறாரு. இப்போ இந்த உருவம் திரும்பி பார்த்திருக்குது. பார்த்தா அது அவங்க அம்மாவோட உருவமாங்க. கருப்பு புகை மாதிரியான ஒரு உருவத்துல அவங்க அம்மாவோட முகத்தை பார்த்திருக்கிறாங்க திவ்யா. பதறி அடிச்சுட்டு எந்திரிச்சிருக்கிறாங்க. பார்த்தா கனவு. அதே 12:45க்கு அவங்க அம்மாவோட உருவத்தை அவங்க கனவுல பார்த்திருக்கிறாங்க. பதறி அடிச்சுட்டு வெளியே எந்திரிச்சு போய் அவங்க அப்பாவோட ரூம்ல பார்த்தா அவங்க அப்பா நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாராம். என்ன சொல்ல வராங்க அவங்க அம்மா? அவங்க அப்பாவுக்கு ஆபத்துன்னு சொல்ல வராங்களா? அடுத்த நாள் காலையில மொத வேலையா அவங்க அப்பா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாங்க திவ்யா. அவங்க அப்பாவுமே அந்த பாய் கிட்ட போய் சொல்றாரு நடந்ததெல்லாம். இந்த மாதிரி கனவுல வந்திருக்குதான்னு சொல்லும்போது, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குது, இந்த வீட்டுல நீங்க இருக்காதீங்க, இதுக்கப்புறம் இந்த வீடே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவ் ஆயிருச்சு அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லியிருக்கிறாருங்க. இருந்தாலும் இவருக்கு இந்த வீட்டை விட்டு போறதுக்கு மனசே கிடையாது சேதுக்கு. ஏன்னா அவங்களோட மனைவியும் இவரும் வாழ்ந்த வீடு, அவங்க மனைவியும் இவரும் முத முதல்ல வாங்கின வீடு, இது எப்படி வந்து வித்துட்டு போக முடியும்? அவருக்கு மனசே கிடையாது. இருந்தாலும் அடுத்தடுத்து இவங்களுக்கு இவங்களோட வீட்டுல ரத்தக்கரையா இருக்குதுங்க. இவர் காலில் வந்து எதனா இடிச்சு ரத்தம் வர்றது, சைக்கிள்ல ஸ்கூலுக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, இப்படி ஏகப்பட்ட அடுத்தடுத்து ரத்த காயமா ஆனனால இவங்க மொத்தமாவே அந்த ஊர்ல இருந்து அந்த வீட்டை வித்துட்டு அந்த இடத்த வித்துட்டு அவர் ஃப்ரெண்டு நவீன் கிட்ட சொல்லிட்டு, அவங்க ஃப்ரெண்டு நவீனுக்கு மட்டும்தான் இப்போ வரைக்கும் இவங்க இருக்கிற இடம் தெரியுமாங்க. இந்த பக்கம் வந்துட்டாங்களாம், படப்பை பக்கம், அதாவது சென்னையில படப்பை ஏரியா பக்கம் வந்துட்டாங்களாம். தாம்பரத்துக்கு அந்த பக்கம் படப்பைன்னு ஒரு ஏரியா இருக்குதான், அந்த பக்கம் வந்துட்டாங்களாம். அங்கே வந்து விவசாய இடம் வாங்கி அங்கே வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு, அது போக இப்போ இவங்க ரெண்டு பேருமே படிச்சு முடிச்சு, ஆக மொத்தம் எவன் செய்வன சூனியம் வச்சான், எதுக்கு வச்சான், ஏன் வச்சான், இவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற ஒரே ஒரு பர்பஸ்னால அவங்களோட சொந்தக்காரங்களாம் சேர்ந்து வச்சதுனால இது எதுவுமே தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு என்னோட 2 பொண்ணுங்களோட வாழ்க்கை முக்கியம், எனக்கு 2 பொண்ணுங்களோட உயிர் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டே காலி பண்ணிட்டு வந்துட்டாங்களாங்க. இப்போ திவ்யாக்கு கல்யாணமாகி 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்க தங்கச்சி இந்துக்கும் கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கிறாங்க. திவ்யாவோட ஃபேமிலி மலேசியால செட்டில் ஆயிட்டாங்களாங்க. இந்துவோட ஃபேமிலி சென்னையில தான் இருக்கிறாங்க. அவங்க அப்பா சேது தவறிட்டாரு, அதாவது இறந்துட்டாரு. இவங்களால இவங்களோட லைஃப்ல மறக்கவே முடியாத ஒரு அனுபவமாங்க இது. ரொம்பவே ஃபீல் பண்ணி தான் என்கிட்ட சொன்னாங்க. இந்த ஸ்டோரி சொல்லும் போதே வந்து எனக்கு தெரிஞ்சது எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஒரு கதையாக கேட்கும்போது இது நமக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, என்ன இப்போ இப்படிலாம் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அதை ரியலாக அந்த இடத்துல இருந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட வலி என்னங்கிறது தெரியும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நல்லா இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குதுங்க. அது நம்மளோட சொந்தக்காரங்கன்னு தான் கிடையாது. நண்பர்களாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். நான் இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தவங்களோட வளர்ச்சியில நீங்க உதவலைனாலும் பரவாயில்ல, அவங்களோட காலை வாடுறதுக்கு ட்ரை பண்ணாம இருந்தாலே நல்லதுங்க. அதான் இந்த தற்குறி பசங்களுக்கு எவ்வளோதான் சொன்னாலும் திருந்த மாட்டானுங்க. அதாவது இந்த மாதிரி ஆட்கள். நான் எல்லா சொந்தக்காரங்களையும் சொல்லலை, எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் சொல்லலை, எல்லா ஃபேமிலிஸையும் சொல்லலை. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கங்க. என்னடா இது, இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த படத்துல வர டைலாக் மாதிரி தான். அதாவது உங்களால நாங்க நல்லா இருக்கணும், ஆனா உங்களை விட நாங்க நல்லா இருந்துடக்கூடாது, அந்த மாதிரி டைப்புங்க இவங்கெல்லாம். ஸோ இந்த ஸ்டோரி திவ்யா என்கிட்ட சொன்னதை நான் உங்ககிட்ட அப்படியே என்னோட நரேஷனில் ஒப்படைச்சிட்டேன். இன்னைக்கு ஸ்டோரி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருந்தா மன்னிச்சிருங்க கோஸ்டீஸ். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நான் அந்த ரூட் கனல் பண்ணிட்டு ஒரு 2 டேஸாகவே எனக்கு ஹெவி ஃபீவரில் இருந்தேன். நான் இன்னைக்கு ஸ்டோரியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரியை நான் சொல்லியிருக்கிறேன். எதனா ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ளோ மிஸ் ஆயிருந்துச்சுன்னா சாரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. உங்களோட வாழ்க்கையிலும் இதே மாதிரி எதனா அமானுஷங்கள் நடந்திருக்கு, அதை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஐ பிரபாகரன் அஃபிஷியல் மிஸ்டர் பிரபாகரன்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட வாழ்க்கையிலையும் யாருன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இல்லை சொந்தக்காரங்க எல்லாம் இந்த மாதிரி எதனா சூனியம் வச்சுருக்காங்களா, அதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது பெரிய கதை, அதை வந்து நான் தனியாகவே சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து இன்பாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.